மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். Justice for Ajith Kumar. ஆணவமும் அதிகாரமும் இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த கொலைக்கான காரணமே. அது என்ன ஆணவமும் அதிகாரமும் அப்படின்றீங்களா? என்கிட்டயா வாக்குவாதம் பண்ற, காசுக்காண்டி என்கிட்டயா பிரச்சனை பண்ற, நான் யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படின்னு முடிவெடுத்து அந்த ஆணவத்தினால ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்த அந்த லேடியும், அந்த லேடிக்காக சப்போர்ட் பண்ணி மேல இருந்து இதை விசாரிங்கன்னு சொல்ல அந்த அதிகாரமும் தான். இந்த ஆணவமும் அதிகாரமும் சேர்ந்து தான் அஜித் குமாரை இன்னைக்கு கொன்றது அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு கம்ப்ளைண்ட், அந்த கம்ப்ளைண்ட் உண்மையா பொய்யா, இல்லை கொடுத்தவங்க கிட்ட அந்த பொருளுக்கான ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருக்கா, இல்லை உண்மையாலுமே அது அவங்க பொருள் தானா, அவங்க கிட்ட அந்த பொருள் இருந்ததா அப்படின்னு இப்படி எதுவுமே விசாரிக்காம எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி ஒரு அப்பாவியை கூப்பிட்டுட்டு போய் அடிச்சு கொன்னு முடிச்சாச்சு. பொதுவாகவே நம்மளே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குற நம்மளே போலீஸ் ஒரு மிரட்டுற தோணியில தான் விசாரிப்பாங்க. ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட்ல உண்மை இருக்கா, நம்ம ஒரு உண்மையானதை கம்ப்ளைண்ட் தான் கொடுக்குறோமா, அதனால யாரும் பாதிக்கப்படாமல் இருக்காங்களா, ஒரு உண்மையை தான் நம்ம வந்து சொல்றோமா அப்படின்றக்காண்டி போலீஸ் நம்மளே ஒரு மிரட்டுற தோணியில தான் விசாரிப்பாங்க. ஆனா இந்த இடத்துல அந்த மாதிரி எதுவுமே இல்லாம, அதுவும் ஒரு 10 சவரன் நகை அப்படின்ற உடனே அது இன்னும் ஏதுனே விசாரிக்காம எங்கிருந்தோ வந்த ஒரு அழுத்தத்தினால ஒரு அப்பாவியை கூட்டிட்டு போய் கொன்னாச்சு. Welcome to People Power. Who is she? யார் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த லேடி யாரு அப்படின்றதான் எல்லாரோட கேள்வியாகவே இருந்தது. நான் கூட யோசிச்சேன், சரி எதுக்கு ஒருத்தவங்க அவங்க நகையை காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஆனால் அவங்க ஏன் வந்துட்டு அவங்களோட முகத்தை மூடிட்டு மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு நான் கூட வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, ஒருவேளை நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட்ல ஒரு அப்பாவி பையன் இறந்துட்டான் அப்படின்ற ஒரு கில்ட்ல அப்படி வந்துட்டு பண்ணாங்களா அப்படின்னு நான் கூட யோசிச்சேன். ஆனால் அந்த மூஞ்ச அவுத்ததுக்கு அடுத்து தான் இப்போ வந்து தெரியுது இது எவ்வளோ பெரிய பூதாகரமான விஷயம், யார் அந்த லேடி அப்படின்னு. இந்த ஷீ வந்து ஒரு சாதாரணமான ஷீ கிடையாது. இந்த ஷீ வந்து ஒரு பெரிய 420. ஸோ இந்த ஷீ, அதாவது இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த அம்மா பேர் வந்து நிகிதா. இவங்க மதுரை கிட்ட இருக்க திருமங்கலம் பக்கத்தில் வந்து இருக்கிறதா சொல்லப்படுறது. இந்த அம்மா வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. இவங்க அப்பா வந்து ஒரு டெப்டி கலெக்டர். இவங்க வந்து ஒரு வீல் சேர் கேட்டாங்கல்ல ஒரு அம்மா, அந்த அம்மாவும் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருந்திருக்காங்க. இவங்க வந்து இன்னைக்கு நேற்று வந்து கிடையாது, இவங்க மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்கு. அதாவது மோசடி, வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி மோசடி, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்கினா அதை திருப்பி கொடுக்கணும், வாங்கி தர முடியல அப்படின்னா. ஆனால் இந்த அம்மா அவங்க படித்த காலேஜோட பிரின்சிபல் கிட்ட இருந்து காசு, அதாவது காசு கொண்டு வாங்க, ரெண்டே நாளில் வேலை வாங்கி தரேன், நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்ல கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லாத்தையும் தெரியும் அப்படின்னு சொல்லி ரெண்டே நாளில் வந்துட்டு வேலை வந்துடும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து ஒரு 9 லட்சம் ரூபாய். அதுக்கடுத்து அதே காலேஜில் படித்த ப்ரொஃபஸர் அண்ட் ஃபேமிலி மொத்தமாக அவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சேர்த்து ஒரு 25 லட்சம் ரூபாய். இது போக இவர் பையனோட ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட அவருக்கும் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அவர்கிட்டயும் ஒரு 25 லட்சம் ரூபாய். இந்த அம்மா மேலே 3 எஃப்ஐஆர் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு. இதுக்கு மேலே ராமநாதபுரத்துலையும் கம்ப்ளைண்ட் இருக்கிறதா சொல்லப்படுது. சென்னையிலையும் இந்த மாதிரி இந்த அம்மா வந்து நிறைய பேரை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுது. லிட்ரலி இந்த அம்மா வந்துட்டு சில கோடிகளில் வந்துட்டு நிறைய பேரை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இவ்வளோ கேஸ் போட்டுமே கம்ப்ளைண்ட், அதாவது இவ்வளோ கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகி எஃப்ஐஆர் போடப்பட்டுமே இன்னைக்கு வரைக்கும் இந்த அம்மா மேலே எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லை. இது எல்லாமே நடந்தது எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா 2010 அந்த மாதிரி காலகட்டங்களில், கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி 15 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த அம்மா வந்துட்டு இந்த மாதிரி தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அம்மாவுக்கு வந்து பின்னாடி இருந்து ஏதோ வந்து ஒரு பவர் சென்டர் இருக்கு, இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இது மட்டும், அதாவது வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஏமாத்துறது மட்டும் இல்லாம கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு என்ன வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணி டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு இந்த அம்மா வந்து மல்டிபிள் மேரேஜஸ் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா அது எல்லாத்துலயுமே வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு என்ன வரதட்சணை கொடுமை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்தி அவங்க எல்லாருக்கிட்ட இருந்து காசு பறிச்சதாகவும் சொல்லப்படுது. இதுல முக்கியமா நம்ம தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவரான திருமாறன் அவர்கள் கொடுத்த பேட்டி தான் வந்துட்டு அது ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் ஏன்னா இன்னைக்கு அந்த ஒரு இடத்துல, அதாவது ஒரு பாலிடிக்ஸ்ல வந்துட்டு இவ்வளோ ஒரு இடத்துல இருக்கிற அவரே வந்துட்டு அவருக்கும் இந்த அம்மாவுக்கும் மேரேஜ் நடந்திருக்கு. அவரே வந்துட்டு இவங்க மிரட்டி 10 லட்சம் ரூபாய் வாங்கி தான் டைவர்ஸ் கொடுத்தாங்க அப்படின்றது வந்துட்டு அவரே வந்து ஓப்பனாக வெளிப்படையாக மீடியாஸ் எல்லாத்துலேயுமே வந்து பேசியிருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா வந்து இந்த நிகிதா இவ்வளோ பெரிய 420 அப்படின்னு தெரியுது. ஆனால் இந்த 420 கொடுத்த கம்ப்ளைண்ட்டை போலீஸ் கொஞ்சம் கூட விசாரிக்காம எந்த ஒரு பேஸ்லெஸ் எதுவுமே வந்துட்டு ஒரு பேஸே இல்லாமல் ஒரு அப்பாவி பையனை தூக்கிட்டு போய் அடித்து கொன்றுருக்காங்க. இப்போ கேள்வி என்னடான்னா, பேசிக்காக நம்மளே வந்துட்டு ஒரு நகையை காணோம் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம் அப்படின்னா வந்துட்டு போலீஸ் என்ன பண்ணுவாங்க? அது ஓ நகையா, அதுக்கான என்ன ப்ரூஃபு, நீ எங்கே எடுத்துகிட்டு போனா, எப்படி எடுத்துகிட்டு வந்த, அப்படியா சரி இரு நான் கம்ப்ளைண்ட் எழுதுறேன் அப்படின்னு ஒரு ஒரு ப்ரொசீஜராக தான் போவாங்க. எடுத்த உடனே வந்துட்டு இவன் தான் எடுத்தானா அவனை கூப்பிட்டு வச்சு இப்படி துவைச்சிடவும் மாட்டாங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டே ரெஜிஸ்டர் பண்ணாமல் ஒரு அப்பாவி பையனை கூட்டிகிட்டு போய் அடித்து கொன்றுருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு, அதுவும் ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் 1 or 2 டேஸ்ல வந்து இது நடந்திருக்கு அப்படின்னா அப்போ இந்த அம்மாக்கு எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கும், அப்போ மேலே இருந்து எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் தான் யோசிச்சு பார்க்கணும். என்னதான் வந்து அடித்தது வந்துட்டு இந்த ஒரு 5 போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணி, அது ஒரு 5 போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வந்து சரி, என்னதான் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் மேலே இருக்க அதிகார வர்க்கத்தில் இருந்தவங்களுக்கு அவங்கள எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலையே அவங்க மேலே. அது ஏன்? இதுதானே நம்ம நாட்டோட பிரச்சனை என்றைக்குமே இருந்திருக்கு. இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதவனுக்கு ஒரு சட்டம் அப்படின்ற மாதிரி தானே நம்ம நாட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனையே. அடித்த போலீஸ்காரங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியாச்சு, அவங்க பண்ணது தப்பு தான், அது யாரும் இல்லைன்னே சொன்னது. அப்போ மேலேருந்து இவங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பாஸ் பண்ண அவங்க இப்போ இந்த 5 பேர் அரெஸ்ட் பண்ணி போட்டாச்சு. அதாவது இந்த 5 போலீஸும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க குடும்பம் வந்து தர்ணால இருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, மேலேருந்து சொன்னதுனால தானே வந்து இப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க. மேலேருந்து சொன்னதுனால தான் இவங்க பண்ணாங்கன்றது ஒரு சைடு இருந்தாலும், ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் உங்கள் வீட்டை சேர்ந்தவங்க வந்துட்டு ஒரு காவல்துறையில இருந்துட்டு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அது தப்பு இல்லையா? மேலேருந்து சொன்னால் என்ன வேணாலும் பண்ணிடுவாங்களா? அவங்க கேட்குற ஒரு கேள்வி வந்து கரெக்டானது. மேலேருந்து சொன்னதுனால தானே இவங்க பண்ணாங்க. அப்போ மேலேருந்து சொன்னவங்களுக்கு அப்போ அந்த ஆக்ஷன் வந்து கண்டிப்பாக எடுக்கணும்ல. ஸோ முதல்ல இந்த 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 கேஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்த நிகிதா மேலே இப்போ வரைக்கும் எந்த ஆக்ஷனும் இல்லை. அந்த நகை எங்கே இருக்குன்னு தெரியல. மேலேருந்து கொடுக்கப்பட்ட அதிகாரிகள், அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்த அதிகாரிகள், அவங்க மேலே எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லை. ஸோ சட்டம் தன் கடமையை செய்யுதா அப்படின்றதுல வந்து திருப்பி ஒரு கேள்விக்குறி அரைஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இந்த விஷயத்தை வெளியில கொண்ட, அதாவது அந்த வீடியோவை எடுத்து நம்ம வைரல் ஆச்சுல, அந்த வீடியோவை எடுத்த அவராக இருந்தாலும் சரி, அஜித்குமாரோட போலீஸ் கூட்டிகிட்டு போய் விசாரிச்ச அவர் நண்பர்களாக இருந்தாலும் சரி, இப்படி இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் இப்போ புதுசாக மிரட்டல் வருது அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாருமே வந்து மீடியாவில் வந்துட்டு பேட்டிலாம் கொடுக்குறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது அதை விட அசிங்கம். அதாவது ஒரு தப்பு நடந்திருக்கு, அந்த தப்பை தைரியமாக வெளிக்கொண்டு வந்தவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் இங்கே என்ன நடக்குது அப்படின்றதே புரியல. தப்பை தட்டி கேட்கக்கூடாது அப்படின்றது தான் இங்கே சொல்லப்படுதா? இப்படி தான் இருக்கும், நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, இதுக்கு எதிர்த்து யாராவது பேசுனீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி நடக்குன்ற மாதிரி ஒரு மிரட்டல் மாதிரி தானே தெரியுது. அப்போ இதுதான் தமிழ்நாடோட இன்றைய நிலைமையா, நம்ம சட்ட ஒழுங்கோட நிலைமையா? இது எப்படியோ முதலே சொன்ன மாதிரி இந்த 5 போலீஸ்காரங்களை அரெஸ்ட் பண்ணதோடு நிற்காம அந்த நிகிதா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். உண்மையாலுமே அந்த கம்ப்ளைண்ட்ல ஒரு முகாந்திரம் இருக்கா அப்படின்னு விசாரிக்கணும். இந்த நிகிதாக்காக யார் வந்து சிபாரிசு பண்ணா, யார் வந்து இந்த ப்ரெஷர் பண்ணா அப்படின்னு அந்த மேலதிகாரிகள் மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். இது எல்லாம் நடந்தால் மட்டும்தான் அஜித்குமாருக்கு ஒரு உண்மையான நீதி கிடைச்ச மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். விழித்திருங்க மக்களே, பாதுகாப்பாக இருங்க. Stay safe, people power always.